அனைவருக்கும் வணக்கம். இன்று பத்தொம்போது ஒன்பது இருபது இருபத்தி நாலு வியாழக்கிழமை சென்னை ஜவஹர்லால் நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் முதலமைச்சர் நினைவு சதுரங்க போட்டி நடக்குது. இதில் எண்ணிக்கை கேட்டகரி பார்த்தீங்களாக்கும் அரசு ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் இந்த பிரிவில் தான் இருக்குது. நான் பொதுமக்கள்ன்ற பிரிவில் விண்ணப்பிக்கலான்னு பார்த்தேன் வெப்சைட் மூலமாக, ஆகலை, எரர் இருந்துச்சு. சரி ஓப்பனாக இருக்கும்னு சொல்லிட்டு போகலான்னு பார்த்தேன். ஆன்லைன் கரெக்ட் கரண்ட் டேட்டில் என்ட்ரி இருக்கும்னு சொல்லிட்டு போனேன். அங்கே அந்த ஆப்ஷன் கிடையாது. பட் இதில் வந்து சில குளறுபடிகளாக, கவனக்குறைகள் குறைவாக, இல்லாட்டி நிர்வாக சரியான நிர்வாகமின்மையாக தெரியல. அது என்னன்றதை நான் இப்போ சொல்கிறேன். நான் சந்தித்த பிரச்சனைகள், என் கண் முன்னாடி வந்த பிரச்சனைகளை நான் இதில் பதிவிடுறேன். இது வந்து அரசையோ நிர்வாகத்தையோ விளையாட்டுத்துறை அமைச்சரையோ யாரையும் குறை கூறுவதற்கு இல்லை. இதில் நான் சந்தித்தது, என் கண்ணில் பட்ட சில கவனக்குறைவுகளான விஷயங்களை பதிவிடுறதுல ச பதிவிடுறேன், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. இப்போ என்னென்னா, இன்றைக்கி காலையில் நாங்கள் ஆறரை மணிக்கெலாம் அங்கே இருக்கணும்னு சொன்னாங்க ரிப்போர்ட்டிங் டைமு. அங்கே அந்த டைம் நாங்கள் போயாச்சுது. அங்கே போனால் ஆக்சுவலாக அங்கே ஒரு பெரிய பேனர் வச்சுருக்காங்க. அதில் பார்த்தீங்களா, அந்த பேனர் இதில் போடுறேன். அதில் வந்து தேதி இதுதான் போட்டிருக்காங்க. எந்த இடத்துலையுமே பொதுமக்களுக்கு வயது உச்சவரம்பு வந்து முப்பத்தஞ்சுன்னு போடலை முதல்ல. அப்புறம் வந்துட்டு அங்கே போனப்போ அங்கே இருந்த ஆர்பிட்டரை முதல்ல கேட்டேன், சார் எப்படி இருக்குன்னு போது, சரி இல்லைங்க டிஎஸ்ஓ கேட்டு பார்க்கலான்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது காலையில் ஒரு ஒம்பது ஒம்பது அஞ்சு போல் இருக்கும். திடீர்னுட்டு சொல்கிறாங்க முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்க தான் அந்த பொது பிரிவில் விளையாடணும்னு சொல்லிக்கிட்டு. இப்போ நம்ம விளையாட போகிறது வந்து கிரிக்கெட்டோ கபடியோ இல்லாட்டி டென்னிஸோ ஷட்டிலோ ஏதோ இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்கிற வயது உச்சரம்புன்றது நியாயமான விஷயம். சதுரங்கன்றது ஒரு மூளை சம்மந்தப்பட்டமான ஒரு விளையாட்டு. அதுக்கு வயசு லிமிட்டுன்றது எந்த பேஸ் பண்ணி யார் வச்சாங்கன்னு தெரியல முதல்ல. இப்போ பொது ஓப்பனுன் போது அதுக்கு தேர்ட்டி ஃபைவ் தான் லிமிட்டுன்னா இதே அப்ளிகேஷன் எல்லாத்துக்குமே போகும். For including elections, Rajya Sabha nomination எல்லாத்துக்குமே அந்த அந்த லிமிட்டாக இருக்குது. சரி அப்படி தான் முப்பத்தஞ்சுனா இதுக்குன்னா அப்போ அரசு ஊழியர்கள் அறுபது வயசு வரைக்கும் ஆட வராங்களே, அப்போ என்ன க்ரைட்டீரியா, எதனால் அப்படி மாறுது? இப்போ நான் பாதிக்கப்பட்டவன்ற முறையிலும் சரி, என்னால் எப்போது பல பேர் விண்ணப்பிக்காமே முடியாமல் இருக்கலாம். நான் சரி முயற்சி போட்டு ஆர்வத்தோடு போகலாம் போனால் அங்கே வந்து ஒரு தடை, அதாவது ஒரு ஆசை தான், நான் முதலமைச்சர் கூப்பிட நம்மளும் விளையாடணும்னு சொல்லிக்கிட்டு, சரி சார் எப்படி இருந்தால் ஆடிக்கலாம், ஒன்றும் பரிசு கூட தேவையில்லை, சரி ஆடுறோம், அதுவே ஒரு சந்தோஷம் சொல்லும்போது அதுக்கும் வழி இல்லை. ஆடினாலும் ஒரு சர்டிஃபிகேட்டை தர, என்ன எனக்கு சொத்து தரப்போகிறத பரிசு தரப்போறல, இன்னார் விளையாடி இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு நினைவு தான், அது ஒரு பெருமை எங்களுக்கு.
நாங்களும் இந்த ஆடி இருக்கோம், நாளைக்கு ஒரு வருங்கால சந்ததிக்கு சொல்லலாம், நான் ஆடி இருக்கேன் சர்டிஃபிகேட்டு வெறுமனே சொன்னால் அதுக்கு ஆதாரம் தான் கேட்பாங்க யாராக இருந்தாலும். ஸோ அது கொடுக்கல, சரி பரவாயில்ல ஆடலாம், அந்த மைண்டில் தான் இருந்தோம், ஆடிடுவோம் அந்த எப்படி ஆச்சுன்னு சொல்லிக்கிட்டு. அப்புறம் பார்த்தா முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்க தான் ஆடணும்னு சொன்னாங்க. சரி, பொது பிரிவில் இத்தனை பேர் தான் பேர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னாக்கும், ஆண்களில் பதினோரு பேரும் பெண்களில் இரண்டு பேரும் தான் கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? இந்த பதினோரு பேர் நான் வந்து பேர் என்ரோல் ஆகல, என் பேர் கிடையாது. ஸோ நான் கேட்டு கெஞ்சி ஆப்ஷன் இருந்தால் ஆடலான்னு சொல்லி தான் பார்த்தேன். இப்போ அந்த பதினோரு பேர் கொடுத்ததில் பத்து பேர் வரல, ஒரே ஒரு பையன் ஒண்டி தான் வந்திருக்கான். ஒரே ஒரு பையன் தான் விளையாட வந்திருக்கான், மிச்சம் பத்து பேர் வரல. அதனால அந்த கேட்டகரியே கிட்டத்தட்ட போஸ்ட் கேமே கண்டக்ட் பண்ணல. அதே மாதிரி இரண்டு பெண்கள் பதிவு பண்ணதில் ரெண்டு பேருமே வந்திருந்தாங்க. அதில் இது ஆக்சுவலி இந்த கேமில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ரெஜிஸ்டர் பண்ணமாக்கும் ஒரு எஸ்எம்எஸ் வருது, கன்ஃபர்மேஷன். அது ரொம்ப நல்லது, நீங்கள் சிறப்பாக பண்ணுறீங்க, அதிலலாம் எந்த ஒரு மாற்று கருத்தும் எதுவுமே கிடையாது. பட் பண்ண முடியாதவங்க வரும்போது அவங்களுக்கு ஒரு வாய்ப்புன்றது ஒன்று கிடைக்கணும். சார் அதில் இரண்டு பெண்கள் வந்தாங்க. அதில் ஒரு பெண்ணுக்கு எஸ்எம்எஸ் எல்லாமே வந்திருக்கு, லிஸ்ட்டும் வந்துருச்சு, எல்லாமே வந்துருச்சு. அவங்க வயசு வந்து நாற்பத்தி ரெண்டுன்ற ஒரே காரணத்துக்காண்டி அவங்க ஆட முடியாதுன்றீங்க. இப்போ நீங்கள் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணும்போது அதில் உங்களுக்கு ஆதார் வாங்குறீங்க, எல்லாம் வாங்குறீங்க. அப்போ அந்த சிஸ்டமில் எங்கே லேக் ஆகுது ஆன்லைனில்? இதில் இன்னொரு விஷயம் தான், இந்த கோரம் ரெண்டு பேருக்கெல்லாம் வந்து மேட்ச் நடத்த முடியாது, அந்த க்ரைட்டீரியா நாங்கள் வந்து தள்ளி விட்டு தள்ளி தள்ளி விட்டுடுவோன்றாங்க, கிடையாதுன்னு சொல்லிட்டு, மேட்ச் கிடையாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ரெண்டு பேரில் ஒரு பெண் வந்து டிஸ்கா இது கிடையாது, இன்னொருத்தருக்கு வின்னிங் கிடையாது. அதே மாதிரி அந்த பதினோரு பேரில் ஒருத்தன் தான் வந்திருக்கான், மிச்சம் பத்து பேர் வரலை. அதனால் அந்த கேட்டகரி நடத்தலை. இப்போ நீங்கள் வந்து ஒரு அஃபிஷியலாக கால் பண்ணுறீங்களே, அப்போ நீங்கள் எதாவது சொன்னீங்களா மினிமம் கோரம் இது இருக்கணும், இத்தனை மெம்பர்ஸ் இருந்தால் தான் கேம் நடத்தப்படும் சொல்லி ஏதாவது கோரம் போட்டிருக்கீங்களா? ஏஜ் லிமிட் ஆன்லைனில் இருக்குன்றாங்க, ஆனால் பேனரில் கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறீங்கன்னா, நாங்கள்லாம் வந்துட்டு ஒரு ஆர்வமாக காலங்காலத்தில் ஆறு மணி அங்கே இருக்கணும்னா வீட்டு விட்டு எத்தனை மணி நாங்கள் கிளம்பிருக்கணும்னு யோசிச்சு பாருங்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துலையும் வராங்க. சரி உட்காந்துட்டு எப்படியும் ஆடிடுவோம்னு சொல்லி கேட்குறோம், நீங்கள் அந்த இதுக்கு பண்ணலை. சரி இதெல்லாம் இருக்கட்டும் சொல்லிட்டு நாங்கள் வந்து டிஎஸ்ஓ வரட்டும், அவருக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறோம். அவர்கிட்ட பேசணும், அவரும் நேரில் வந்து பார்த்து பேசணும்னு சொன்னார். நேரில் வரும்போது இல்லைங்க முப்பத்தஞ்சு வயசுக்கு முடியாது, நீங்கள் வேண்டாம் சீனியர் ஆஃபீஸரை போய் பாருங்கன்னாங்க. எத்தனை பேருக்கு அந்த துணிச்சல் வந்து கேட்க முடியும்னு சொல்லிக்கிட்டு கேட்க நாங்களும் போய் பார்க்குறோம் சீனியர் ஆஃபீஷியல்ஸை. அவங்க அந்த மேடம் இல்லை, பட் அந்த ஆஃபீஸில் இருக்கவங்க வந்து ரொம்ப அசால்ட்டாக சொல்கிறாங்க, இந்த பதினஞ்சு வயசுலேருந்துட்டு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே வேலையில்லாமல் ஊர் சுற்றிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு பொறுப்பு வரணும்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி ஏஜ் கேட்டகரி வச்சுருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டு. நீங்கள் செஸ்ஸுன்றது ஒரு மைண்ட் கேம், அதுக்கு ஏஜ் ஏஜே தேவையில்லை. செஸ்ஸு கேரம் எல்லாமே ஸ்கில்ஸ் தான்.
அவங்களுடைய நீங்கள் வசூல் ராஜா எம்பிபிஎஸ்ல பார்த்தீங்கன்னாக்கும் காக்கா ராதாகிருஷ்ணன் ரோல் பிளே ப்ளே பண்ணிப்பார். அவர் வந்து பார்ஷியலி பேரலைஸாக இருப்பார். பட் அந்த கேமாக ஏம் பண்ணி போடுவார். அதெல்லாம் வந்து ஒரு ஊக்கத்துக்கு தான். அவங்கள ஊக்குவிக்கிறது தான் பண்ணுறீங்க. வேலை இல்லாதவங்கன்ற வேலை இல்லாதவங்க ஒரு கேம் ஆடிட்டு அவங்க என்ன சாதிக்க போகிறாங்க? இல்லை கேமில் ஜெயிச்ச கவர்மெண்ட் ஜாப் தரேன் தரேன்னு சொல்லிட்டீங்களா? கிடையாது. நீங்கள் செட் அந்த ஸ்கில்ஸுக்கு யார் இந்த ஏஜ் லிமிட் வச்சான்றது தெரியல. நீங்கள் உதயநிதி ஸ்டாலின் சார் வந்துட்டு இது ஒரு நல்ல கேம், ஒரு முன்மாதிரி எடுத்துகிட்டு போகணுன்னு சொல்லி இப்போ எவ்வளோ பண்ணுறாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக whether they they know it or unknowingly இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து மன பொதுமக்களுக்கு மன வருத்தம் தான். ஓப்பன் நீங்கள் கொடுக்கல முப்பத்தஞ்சு வயசுனா அப்போ பொதுமக்கள்ன்றவங்க முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே கிடையாது. எதுவுமே அவங்க பொதுமக்கள் க்ரைட்டீரியாவில் வர மாட்டாங்க ஜென்ரலில். புரியுதுங்களா? லாஸ்ட் இயர் வந்து இந்த மாதிரி ஏஜ் லிமிட் கிடையாது தான். ஸோ நாங்கள் ஹம்பிளாக ஹெரஸ் அவங்க சொல்கிறோம், மேடம் நீங்கள் உங்கள் அஃபிஷியல் சொல்லி பாருங்கள், இந்த மாதிரி க்ரைட்டீரியாஸ் இருக்குது, இவ்வளோ பேர் தான் வந்திருக்காங்க. அதெல்லாம் கிடையாது, ஜிஓஸில் இருக்கிறது தான் பார்ப்போம்னா. சரி மேடம் அடுத்த வருஷத்துக்கு இப்போ வருஷம் இது பண்ணுங்கன்னா இந்த வருஷத்துக்கு நீங்கள் கிடையாது சார், ஏன் சார் அடுத்த வருஷம் நீங்கள் பற்றி பேசிட்டீங்கன்றாங்க. புரியுதுங்களா? சரி, நாங்கள்லாம் வந்துட்டு ஆர்வமாக ஆடுறோம். சும்மா பேர் கொடுத்துட்டு கொடுக்க முடியலையேன்னு சொல்லிட்டு நான் வந்தால் கடைசியில் எனக்கு தெரியுது தேர்ட்டி ஃபைவ் டாலர்லாம் அப்ளை பண்ண முடியாமல் போயிருக்குன்னு சொல்லிட்டு. ஒருத்தவங்க thirty five and above apply பண்ணி எஸ்எம்எஸ் வந்து லிஸ்ட்டில் அவங்க நேம் வருது டிஸ்பிளேயில், அது எல்லாமே நான் போடுறேன் இந்த வீடியோவில், அந்த ஸ்க்ரீனு, பேனரு, அந்த வெப்சைட்டில் டிஸ்பிளே ஆன நேம் லிஸ்ட், யூசர் லிஸ்ட்லாம். அப்போ அவங்கெல்லாம் என்ன பாவம் பண்ணாங்க? சரி வரலன்னு ஒரு காம்படிஷனில், ஒரு எலெக்ஷன்லேயோ ஒரு காம்படிஷன்லேயோ அனௌன்ஸ் பண்ணுறீங்க, நேம் கொடுக்குறாங்க வில்லிங்னஸுக்கு, ஆப்பனண்ட் வரலன்னா அன்அப்போஸ்டாக ஜெயிச்சேன்னு சொல்கிறத விட்டுட்டு இல்லை இல்லை கேமே நாங்கள் டிஸ்குவாலிஃபை பண்ணுறோம், இல்லை கேமை கால் ஃபார் பண்ணுறோன்னு சொல்கிறது எந்த வகையில் நியாயம்? ஒரு எம்பி சீட்டில் ஒருத்தருண்டே தான் நாமினேட் பண்ணுறாங்கன்னா அவங்கள அஃபிஷியலாக வின்னர் தான் டிக்ளேர் அட்ஸ் அந்த ரெஸ்பான்ஸையும் நீங்கள் கொடுக்கணும் இல்லையா? ஏன்னா அவங்க வில்லிங்னஸ் கொடுத்துருக்காங்க, அந்த இடத்துல ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்கன்றது அந்த கர்டஸ் கூட நீங்கள் பண்ண மாட்டேங்கிறீங்களே, ஏன்? இது எந்த ரூலில் இருக்குது? நீங்கள் போட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸில் அதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கலாம். If this number of members are not கேமிங்னா we will be call for இந்த கேம் சொல்லி போட்டிருக்கீங்களா? போடல. இல்லை ஏஜ் போடலை போடலைன்றாங்க. அவங்க சைட்லேருந்து எப்படிங்க முப்பது வயசு கால் பண்ண அது சிஸ்டம் எரர்ன்றீங்க. நீங்கள் எப்படிம்மா இதை வந்துச்சுன்னு கேட்டால் நீங்கள் அதெல்லாம் கேட்கக்கூடாதுன்றாங்க. சரி, பொதுமக்கள் கேட்க எல்லா உரிமைகளும் இருக்குது. அங்கே பாதிக்கப்பட்டோமா படலையான்றது கிடையாது. பட் நீங்கள் நடத்துகிறது அனைவரும் பார்ட்டிசிபேட் பண்ண தான் நீங்கள் நடத்துகிறீங்க, மக்களை ஊக்குவிக்க தான் நடத்துகிறீங்க. அதில் வந்து இந்த சில சலசலப்புகளோ மன வருத்தத்துக்கு இடம் கொடுக்கக்கூடாது. நான் உங்களை வந்து ஆயிரம் பேர் வந்துட்டு வந்து போட்டால் பரவாயில்ல. அதே மாதிரி தான் முந்தானத்தான் ஸ்கூல் பசங்களாம் நடந்திருக்கு, அதுவும் அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கீங்க. இந்த ஏஜ்லாம் எப்படி வந்துச்சுன்னு தெரியல, பண்ண முடியாது கிளம்புங்கன்றீங்க. நீங்கள் வந்து அந்த வில்லிங்னஸ் அதே மாதிரி பார்ட்டிசிபேட் பண்ண பிள்ளைங்களுக்கு கூட ஒரு சர்டிஃபிகேட் தர மாட்டேங்கிறீங்க. ஏன் அது கொடுக்குறது என்ன ஆக போகுது? ஒரு அட்டை தான், it's a paper, but it's a remarkable paper, remember for years. நானும் முதலமைச்சருக்கு போட்டியில் கலந்துக்கிட்டேன்றது அவங்க அவங்க சந்ததியினர் காமிப்பாங்க, இல்லைம்மா பார்த்துக்கணும். அது ஒரு அதுவும் ஒரு ஊக்குவிக்கிற முறை தான். முப்பது பதினஞ்சுலேருந்து முப்பத்தஞ்சு வேலை இல்லாதவங்களும் ஊக்கம் இல்லை. இங்கே ப கலந்துக்கிட்ட அனைவருக்குமே ஒரு அட்டை சர்டிஃபிகேட் நீங்கள் கொடுக்குறீங்களாக்கும் அது ஊக்குவிப்பு தான்.
அந்த வைப்பாங்க. அதை பார்த்து நாலு பேர் வருவாங்க. கூட்டம் கூட்டம் தான், இல்லைன்னு சொல்லவே இல்லையே. உங்களுக்கு நஷ்டம் கிடையாது. உங்களுடைய தலைவர் படத்தையோ அது எல்லாம் ஒவ்வொரு வீடும் போய் சேரும். அது யாருமே நடத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு, எந்த கவர்மெண்ட் நடத்தினாலும் சரி, தமிழக அரசு நடத்தினா அந்த முத்திரை இருக்கும். யார் பேரில் நடத்துறீங்கன்னா அவங்களுக்கு ஃபோட்டோ நீங்கள் போடுவீங்க. எல்லாமே போட போகிறது கிடையாது, போட தான் போகிறீங்க. அது எல்லாமே அனைத்து வீடுங்களும் பேசுகிறேன். இது வந்து உங்களுக்கு இலவச விளம்பரம். நாலு இடத்துக்கு போவான்னு சொல்லுவான், இப்போ அந்த குழந்தை ஜெயிச்சு நான் இப்போ சர்டிஃபிகேட் போவோம், ஓ இந்த கவர்மெண்ட் இதெல்லாம் பண்ணியிருக்கான்னு உங்களுக்கு அவேர்னஸ் இருக்கும். நீங்கள் அதுவும் தர மாட்டேங்கிறீங்க. பார்ட்டிசிபேட் பண்ணல சார், நேம் கால் பண்ணுறதுக்கு கடைசியில் கேட்குறேன் சார், பரவாயில்ல சர்டிஃபிகேட் நீங்கள் எலிஜிபிளே கிடையாது, நீங்கள் எப்படிங்க ஆட போகிறீங்கன்றாங்க. புரியுதுங்களா? நான் ப்ரைஸ் மணி கேட்கல, அது ஒரு ஒரு சந்தோஷம். சிஎம் ட்ராஃபியில் நான் ப்ளே பண்ணேன்றது அது ஒரு சந்தோஷம். நாலு பேர்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு ஷேர் பண்ணுறதுக்கு ரிமூவ் சர்டிஃபிகேட் தர மாட்டேன்றீங்க, வின் ப்ரைஸ் ஓகே அதெல்லாம் வேணாம். பட் நான் வாண்ட் டு பார்ட்டிசிபேட் சொல்லி ஈகராக வரும்போது அதை நீங்கள் வந்து என்கரேஜ் பண்ணு. இது எப்படிலாம் நீங்கள் என்கரேஜ் பண்ணால் தானே உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் டெவலப் ஆகும், எல்லாருமே வருவாங்க. இல்லைன்போது அடுத்த வருஷம் யாராவது போடுவாங்களான்னா டெஃபினட்டாக என் சைட்லேருந்து பார்க்கும்போது ஏஜ் க்ரைட்டீரியா இருக்குன்னு சொல்லும்போது அந்த முப்பத்தஞ்சு வருஷம் அதை எந்த பேசிஸை நான் தேர்ட்டி ஃபைவ் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க? ஓட போகிறோமா? ஹார்ட் பீட் ரைஸ் ஆகுது, பம்பா ஹார்ட் அட்டாக் வருது, ஒன்றும் கிடையாது. It is really a skills game, mind game. அது அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், how they are பிளேயிங்கிறது தான், பர்ஃபார்மிங் தான். அந்த இதுக்கு you are not giving an opportunity. இது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். இதை வந்து நான் உங்களை வந்து at least I am giving a humble request from net next year onwards, இதுமேல் எந்த இந்த கம்மிங் இயர்ஸில் எந்த டோர்னமெண்ட் கண்டக்ட் பண்ணாலும் don't fix as age ceiling. Open கேட்டகரினா அதில் வந்துட்டு ப்ரைவேட்டில் கண்டக்ட் பண்ணுற டோர்னமெண்ட்ஸ் நான் ஆடிருக்கேன். ஓப்பன் கேட்டகரியில் என் கூட ஆப்பனண்ட்டாக வந்து ஒரு எயிட் இயர்ஸ் பையனும் ஒம்பது வருஷம் பையனும் ஆடிருக்கான் ஓப்பன் கேட்டகரியில். He's strong enough, என்னை தோக்கடிச்சிருக்கான். அதிலெல்லாம் நான் தோத்ததில் வைக்கப்படல. அவன் ஸ்ட்ராங் எனஃப். அவன் அதில் ஓப்பனில் சேலஞ்ச் பண்ணேன்னா I he wants to develop his skill. நம்மளோட பெரிய வயசில் இருக்கவங்க கூட. ஸோ அந்த இதுக்கு நீங்கள் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க. When it is called open, அதெல்லாம் சீலிங்ன்றது இருக்கக்கூடாது. நீங்கள் ஸ்கூல் கேட்டகரி வைக்கிறீங்களா, school students below twelve fifteen அதெல்லாம் வைக்கிறப்ப அந்த when you're getting சீலிங்னா அது வந்து ஓப்பனில் வராது. When you calling it is open tournament, அங்கே ஏஜ் சீலிங்ன்ற வந்ததே தப்பு. இது தவறான விதிமுறைகளை வந்து உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரியல, இல்லை யார் இதை ஃப்ரேம் பண்ணாங்கன்னு தெரியல. ஸோ இதை திருத்திக்கிட்டு வருங்காலங்களில் இந்த மாதிரி எதுவும் வைக்காமல் அனைவருக்கும் வாய்ப்பு கொடுங்க. நம்ம தெரிஞ்சவங்க உங்கள் அனைவருக்குமே தெரியும், முதியவர்கள் வெட்டிரன்ஸ் ஒலிம்பிக் நடக்குது, இல்லை அதுக்கெல்லாமே கொடுக்குறீங்க, அவங்க விளையாடுறதுக்கு சான்ஸ் கொடுக்குறீங்க, எல்லாமே நடக்கிறீங்க. ரன்னிங்ஸ் இருக்குது, முதியோர்களுக்கு கலந்து கொண்டு கால்பந்து, ஓட்டப்பந்தயம், சதுரங்க போட்டி, கேரம், will வித்தை, எவ்வளோ பயிற்சியும் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் கவர்மெண்ட்டோ இது யார் நடத்தினாலும் ஆர்கனைஸ் பண்ணுறவங்க அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க. புரியுதுங்களா? அதாவது ஆர்வத்துடன் வரவங்களுக்கு, சும்மா நானும் பேர் கொடுத்தேன் கலந்துக்கிட்டேன்றதில்ல, நாங்களாம் ஆர்வமாக வந்தோம்.
நான் வந்து அந்த கேட்டகரி ஏஜ் வைஸில் எடுக்கிறீங்க. வந்திருக்கிறது பதினோரு பேரில் ஒருத்தர் தான் வந்து வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது என்ன இருக்குது? ஊ விளையாட்டு எங்கே வந்து ஊக்குவிக்கிறீங்கன்னு எனக்கு புரியலை. இது மண் உள்ள குமுறல் தான். இதை தமிழக அரசையோ விளையாட்டுத்துறையோ இல்லை அதை நிர்வாகத்தையோ எதுவும் இல்லை. நீங்கள் செய்ததில் இருக்கும் சிறு முரண்பாடுகள், சிறு பிழைகள், இதை நீங்கள் திருத்திக்கிட்டால் எனக்கு செம்மையாக இருக்குன்றது என் தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, வணக்கம். இது ஜவஹர்லால் நேரு உள் விளையாட்டு வச்சுருக்க அந்த பேனரு. இதை பாருங்கள். சிஎம் டிராஃபி போட்டு விளையாட்டு போட்டி பற்றி தகுந்தமாக போட்டிருக்காங்க. மாவட்ட அளவிலான தமிழ்நாடு அரசு போட்டிருக்காங்க. சரியாக படிக்க முடியல, பட் நான் கிட்ட போய் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது க்ளோஸாக. இதில் பார்த்திங்கனாக்கும் பன்னிரெண்டு செஸ்ஸு பள்ளி கல்லூரி பொதுப்பிரிவு அரசு ஊழியர்கள் மாணவ மாணவியர் ஆண் பெண் போட்டிருக்காங்க. பதினேழு பதினெட்டு பத்தொன்பதாம் தேதி ஜனவரி உள்ள உள் விளையாட்டு அரங்கம்னு சொல்லிக்கிட்டு இதில் எந்த இடத்துலையுமே வயது வந்து முப்பத்தைந்துக்குள்ளன்னு சொல்லி போடலை. ஏஜ் க்ரைட்டீரியான்ற எதுவுமே இல்லை. அப்படி இவங்க கூட அடித்த பேனர்லேயே இல்லாத போது இவங்க இதை பார்த்து வர பொதுமக்களுக்கு நீங்கள் சொன்ன அந்த புது கிளாஸிஃபிகேஷன் இருக்கு இல்லையா, அது பெரிய ஏமாற்றம். கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், என்னென்ன கொண்டு வரணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. போனஃபைட் சர்டிஃபிகேட்டு, அடையாள அட்டை, இருப்பிட சான்றிதழ், என்னென்ன கொண்டு வரணுமோ அதெல்லாம் போட்டிருக்காங்க. இதில் எந்த இடத்துலையுமே வயது முப்பத்தஞ்சுக்குள்ளன்றது மென்ஷனே ஆகலை. ஸோ இது இருந்து நாங்கள் வந்தால் தவறு, இது இல்லாமல் நாங்கள் என்ன பண்ண முடியும்? இது அவங்க வச்சுருக்க பேனரு, அதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அதில் எங்கேயும் மென்ஷன் பண்ணலன்னு சொல்லிட்டு. இது வந்து கூகுள் ஆன்லைனில் பிளேயர்ஸோட லிஸ்ட்டு, ஜென்ரல் கேட்டகரி பதினோரு பேர் பேர் போட்டிருக்காங்க. அது ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன். அந்த பதினோரு பேரில் ஒரே ஒரு மெம்பர் தான் வந்திருக்காங்க. அப்போ வந்தவர் வந்து வின்னர் டிக்ளேர் பண்ணல, கேம் கால் கால் பேக் பண்ணிட்டீங்க. இது ஜென்ரல் உமன்ஸ் பார்ட்டிசிபெண்ட், இதில் ரெண்டு பேருமே வந்திருக்காங்க. ரெண்டு பேரில் வந்தவங்கள ஒருத்தர் வந்து ஏஜ் தேர்ட்டி ஃபைவ் அண்ட் அபோன்றதுனால அவங்கள ஆட முடியாதுன்ட்டீங்க. இன்னொருத்தருக்கும் வின்னரை டிக்ளேர் பண்ணலை. இதுதான் இது இது உங்களுக்கு போட்டி, இதுதான் என்னன்னு பாருங்கள்.